சர்வ வல்லமை பொருந்திய கடவுள், மனிதன் மற்றும் விலங்கு ஒரே சட்டகத்தில் இருக்கும்போது அனைத்தும் தெய்வீகமாக மாறுகிறது. அந்த வகையில் குருத்வாரா ஒன்றுக்கு அருகாமையில் உட்கார்ந்திருந்த தெருநாயை கண்ட ஒரு சீக்கிய முதியவர் அந்த நாய்க்கு அன்பு காட்டினார். அப்போது அந்த சீக்கிய முதியவர் சத்ரம் வாகே குரு எனும் தெய்வீக மந்திரத்தை உச்சரிக்க அவருக்கு பதிலளிப்பதைப் போல அந்த வாயற்ற ஜீவன் வார்த்தைகளற்ற ஒரு ஒளியை எழுப்பி முதியவரின் மந்திரத்திற்கு பதிலளித்த காட்சி அனைவரையும் வியக்க வைத்தது. விலங்குகளின் மீது அன்பும் கருணையும் காட்டுவது இறைவனுக்கு ஆற்றும் தொண்டிற்கு ஒப்பானது.